Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், செய்யூர் தாலுக்கா, மழுவங்கன்ற வில்லேஜ். இது பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு. கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ரெடி பண்ணி பேஸ்மெண்ட் லெவல் ரெடி பண்ணி நம்மக்கிட்ட கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி இந்த பில்டிங்கை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு ஃபினிஷிங் வீடியோ பேஸ்லேருந்து ஆரம்பித்து ஃபினிஷிங் முடிகிற வரலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக நம்ம போடணுன்ற க கஸ்டமர் கேட்டதுனால நம்ம இது மாதிரி ஒரு வீடியோ போடுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நீங்கள் கமர்ஷியலாக ஒரு பில்டிங் பண்ணுற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இல்லை ஃப்யூச்சரில் பண்ண போகிறீங்கனாலும் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு எழுபதுக்கு நாற்பதில் ஒரு கமர்ஷியல் பில்டிங், ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து full and full nine inch இன்டர்லாக்கில் நம்ம லே பண்ணியிருக்கோம். இது எவ்வளோ பட்ஜெட் ஆச்சுன்றதை இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட். இது நம்ம ஃபென்சிங் ரோல்லாம் மேனுஃபேக்சர் பண்ண போகிற யூனிட் இது. இதை வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக பண்ணி நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு லெவல் பார்த்தீங்கன்னா ஏழு அடி மட்டும் பதினேழு கல் ஹைட் நம்ம லே பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு மேலே ஃபுல்லாக கஸ்டமர் வந்து ஒரு பீம் விட்டுட்டு அதுக்கு மேலே திரும்பவும் வந்து ஒரு பன்னெண்டு கல் நம்ம லே பண்ண போகிறோம். இதுதான் கான்செப்ட். கிட்டத்தட்ட பதிமூணு அடி ஹைட்டு பில்டிங் இது. இதை வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக பண்ணி இதில் நம்ம ஒரு நாலுக்கு நாலு விண்டோ வந்து எல்லா சைடும் வச்சுருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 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 துறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விண்டோ, இன்னொரு துறைக்கு ஒரு மூணு விண்டோ. அது இல்லாமல் நீங்கள் வந்து ஏழு அடி மட்டத்துக்கு மேலே போனோன்னா வெண்டிலேஷனுக்கு ஒரு ஒன்றரைக்கு ஆறுன்ட்டு அது மாதிரியும் விண்டோக்கு மேல் சைடில் அப்படியே வச்சுருப்போம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து மேலேருந்து வர ஹீட்டை அப்படியே வெண்டிலேஷனில் வெளியே போயிடும். பில்டிங் உங்களுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். அந்த கான்செப்டில் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி சூப்பராக ஒரு கமர்ஷியலாக ஒரு பில்டிங் பண்ணணுமா, இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து பார்த்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு எட்டே நாளில் இந்த பில்டிங் ஃபுல்லாகவே நான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. இது இல்லாமல் இதுக்கு அடுத்தது பாயிண்டிங் ஒர்க்கும் நாங்கள் தான் பண்ண போகிறோம். கம்ப்ளீட்டாக பாயிண்டிங் ஒர்க் பண்ணி கல்லை லே பண்ணி பிரிக்ஸை இறக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சென்ட் தாங்க. அதில் வந்து ஒரு எழுபதுக்கு நாற்பதில் கமர்ஷியல் பில்டிங் பண்ணிட்டு பேக் சைடில் ஒரு ஷட்ரு, ஃப்ரண்ட் சைடில் ஒரு ஷட்ரு. இது வந்து ரா மெட்டீரியல்லாம் உள்ளே போகிற மாதிரி ஒரு ஷட்ரு. அது மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ண மெட்டீரியலை ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் வழியாக வெளியே எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஷட்ரு பிளான் பண்ணி நல்லா பண்ணியிருக்காரு கஸ்டமரு. அது மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மெஸ்ஸு ரோல் எதனா தேவைப்பட்டுச்சுனாலும் நான் டிஸ்பிளேல நம்பருக்கு அவர் நம்பர் கொடுக்குறேன், அவருக்கு கால் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு.
இது மாதிரி வந்து உங்களுக்கு கமர்ஷியல் பில்டிங் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்பிஎஸ் இன்டர்லாக் வாங்க, நம்ம உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். இது வந்து பாயிண்டிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால் ஃபுல்லாக வால் எல்லாமே அவங்க கம்ப்ளீட்டாக நம்ம வந்து தண்ணி அடித்து ஃபுல்லாக நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாயிண்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம்னா பாயிண்டிங் வந்து நல்ல லாங் லைஃப் வரும். இந்த ஏர் கிராக்கு அது மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட் வராது. நம்ம பாயிண்டிங் ஒர்க்கு பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பாயிண்டிங் ஒர்க்கில் ரெண்டு டைப் இருக்குது. மட்டமாக பார்க்குறது ஒன்று, இன்னொன்று காடி வச்சு பார்க்குறது, அது மாதிரி ரெண்டு டைப் இருக்குது. ஆனால் இந்த கஸ்டமர் வந்து ப்ளைனாக எனக்கு வந்து மட்டமாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இதே வந்து ஒரு சில கஸ்டமர் வந்து அந்த கல் ஷேப் வரணும், எனக்கு காடி வச்சு பண்ணி கொடுங்கன்னுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணுவோம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பாயிண்டிங் ஒர்க்குக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோன்னா, நீங்கள் வந்து நம்ம ஏஷியனில் அடிஸ்னு ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது டைல் ஒட்டுறதுக்காக ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஷியனு, நிப்பானு, பெயிண்ட் கம்பெனி எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வருது, ஒரு டுவெண்ட்டி கேஜி பேக்கு. நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரேஷியோ வந்து மிக்சிங்னா நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே எடுத்து பாண்டில் கொட்டி பேஸ்ட் மாதிரி குழச்சிட்டு டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து அடிஸ் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். லைஃப் லாங் லைஃப் வரும், நல்லாயிருக்கும். ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் வந்து டீலரா இல்லை வந்து சொந்தமாக கம்பெனி வச்சிருக்கீ வச்சுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கஸ்டமர் கேட்குறாங்க. இல்லைங்க, நம்ம க நம்ம வந்து ஓனாக கம்பெனி வச்சுருக்கோம். நான் வந்து என்னோடய வீடியோஸ்லேயே போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் நம்ம சேல் பண்ணுறோம். நம்ம டீலர்லாம் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் நம்பி வரலாம். தரமாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு பிரிக்ஸு கொடுக்கப்படும். நீங்கள் வந்து வாங்க, வந்து உங்கள் கனவுலத்தை கட்டி. பில்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் இன்டர்லாக் தான் நம்ம லே லே பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு பிரிக்ஸ் டோட்டலாக இதுக்கு பிடிச்சிருக்குங்க. இது இது வந்து அது இல்லாமல் நம்ம வந்து லேயிங் ப்ளஸ் பாயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஒரு மூன்றரை லட்ச ரூபா நம்மளுக்கு பட்ஜெட் ஆகிருக்கு. நம்மளோட பட்ஜெட் மட்டும் பிரிக்ஸு லோடிங் அன்லோடிங் பண்ணி லேயிங் பண்ணி பாயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு மூன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில். இது மாதிரி ஒரு பட்ஜெட்டில் ஒரு கமர்ஷியல் பில்டிங் பண்ணோன்னா கண்டிப்பாக டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வரும்போது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் உங்கள் மணியை சேவ் பண்ணலாம். அது இல்லாமல் உங்கள் டைமையும் சேவ் பண்ணலாம். இது வந்து பாயிண்டிங் ஒர்க்கோடு நம்ம வந்து ஒரு டென் டேஸில் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான அடுத்த வீடியோ நிறைய வந்துட்டுருக்கோம், பாருங்கள். பார்த்து உங்கள் கனவுலத்தை கட்டி முடிங்க.